Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஸ்பைசியான மசாலா உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு ட்ரை பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது உளுந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு நல்லா ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு கூட மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். இப்போது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் மசாலா சேர்க்குறேன். பாருங்கள், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இது 2 மசாலா தான் நம்ம இது கூட சேர்க்குறோம். இப்போது மசாலா எல்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போது உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போது இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை மசாலா கூட சேர்த்துக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எது கூட வேணால் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.